ஆனால் ஒரு பெண்ணுக்கு தாம்பத்திய சந்தோஷம் அப்படிங்கிறத கணவன் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஒரு ஆரோக்கியமான தாம்பத்திய, நீண்ட நேர தாம்பத்தியத்தை கொடுக்குறவர் தான் நல்ல ஒரு ஆண்மகன். இந்த மாதிரி என்னுடைய கணவன் என் பக்கத்துலேயே வரமாட்டாரு, எனக்கு இன்னும் அந்த ஆசை இருக்கு. ஆனால் அவங்க ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு லேடி, அவங்க அவங்க கணவர் அவர் பத்து வயசு அதிகமானவங்க. எனக்கு வந்து ஆசை இருந்தாலும் விரைப்புத்தன்மை கிடைக்காதான். அந்த என்ன பண்ணுவாங்க, அது அப்படியே வந்து அதிகமாக அதிகமாகி இனிமே போப்பா, இனிமே நமக்கு தாம்பத்தியம் என்ன கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துடுறாங்க. நம்ம வீடியோ இன்னைக்கு எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் எங்கே போனாலுமே நம்மளை தெரியுது, அதனால சொல்றேன். அதாவது ரெண்டு குழந்தை பிறந்துருச்சுன்னா அவர் ஒரு ஆண் மகன் நினைக்கிறாரு, அப்படி கிடையாது. என்னோட தாம்பத்தியம்னா இத்தனை செகண்ட்ஸ் தான், இத்தனை மினிட்ஸ் தான், இதுக்கப்புறம் எனக்கு தாம்பத்தியம் கிடையாதுங்க. இன்னைக்கு மனைவி இருக்கும்போதே வந்து கைப்பழக்கத்தை இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து நூற்றுக்கு எழுபது சதவீதத்துக்கு மேலே இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சர்வே சொல்லுது. எனக்கு கைப்பழக்கம் அதிகமாக இருக்குது, நான் தண்ணி அதிகமாக அடிக்கிறேன், அதனால எனக்கு என்ன இருக்கோ அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும். நான் உங்களின் ஷேக் மீரான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருமணமான ஆண்கள் ஏதோ ஒரு தவறுகள் செய்கிறாங்க, ஒன்று ரெண்டு தவறுகள் செய்கிறாங்க அப்படின்னா அதை வந்து கடந்து போயிடலாம். ஆனால் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா திருமணமான ஆண்கள் ஆன ஆண்கள் வந்து அதிகபட்சமாக என்னென்னலாம் ஒரு மனைவி கிட்ட செய்யக்கூடாதோ, என்னென்னலாம் செஞ்சால் ஒரு ஆரோக்கியமான தாம்பத்தியம் கிடைக்காதோ, அப்புறம் தாம்பத்தியம்னா என்னன்னு சொல்லி ஒரு அடிப்படை அறிவு, அது அடிப்படை நாலேஜ் சொல்லுவாங்க. அறிவுன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க, அதாவது யாரையும் இதை பார்த்து நான் முட்டாள்னு சொல்ல வரல. அந்த மாதிரி ஒரு நாலேஜ், தாம்பத்தியம் நாலேஜ் இல்லாமல், அதாவது தன்னுடைய மனைவிக்கு என்ன இவர்கிட்ட இருந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க, இவர் என்ன கொடுக்கணும், இந்த ரெண்டு விஷயத்துலையுமே வந்து பெரிய ஒரு கோளாறு இன்னைக்கு திருமணமான ஆண்கள்ல ஒன்று இல்லைங்க ரெண்டு இல்லைங்க எண்பத்தி ஏழு சதவீத ஆண்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நான் பல வீடியோவில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருமணமான ஆண் ஒரு இடம் வாங்கி கொடுக்குறாரு, நகை வாங்கி கொடுக்குறாரு, இது எல்லாமே வந்து கண்டிப்பாக ஒரு மனைவிக்கு செய்யணும். ஆனால் இதை செய்யறதுக்கு ஒரு கணவன்கிற உறவு இல்லைன்னா கூட பரவாயில்ல, அதாவது தகப்பன் செய்யலாம், சகோதரன் செய்யலாம், அவங்களே கூட சொந்தமாக கூட அதெல்லாம் வாங்கிக்க முடியும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு தாம்பத்திய சந்தோஷம் அப்படிங்கிறத கணவன் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ரோல்ல இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு கணவன் இல்லை கணவன் ஆக போக போகக்கூடிய ஒரு வாலிபன் ஒருத்தர் வந்து திருமணம் ஆக போறாரு அப்படின்னா, அப்படி நீங்க இருக்கீங்கன்னா நீங்களும் கண்டிப்பா பாருங்க, முழுசா பாருங்க. அதே போல மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அந்த நிலைமையிலன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இல்லைன்னா திருமணமாகி ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே கடந்தா அவங்க என்ன நினைக்கிறாங்க, எனக்கு வந்து வயசு ஆயிடுச்சு, அதுவும் அறுபது வயசு தொட்டவங்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தாம்பத்திய வாழ்க்கையை விட்டு நவுந்து போயிட்டாங்க. நமக்கு நிறைய கால்ஸ் வருது. லேடிஸ் அன்னைக்கு ஒருத்தன் கால் பண்ணாங்க, ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி என்னுடைய கணவன் என் பக்கத்துலேயே வரமாட்டாரு, எனக்கு இன்னும் அந்த ஆசை இருக்குது. ஆனால் அவங்க ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு லேடி, அவங்க அவங்க கணவர் ஒரு பத்து வயசு அதிகமானவங்க. இந்த மாதிரி ஒரு சர்டன் பீப்புள்ஸ் அந்த மாதிரி ஒதுங்கி போயிடுறாங்க. இன்னும் சுகர் பிபி வந்து எனக்கு இனிமேல் அவ்வளோதான், எனக்கு வந்து ஆசை இருந்தாலும் விரைப்புத்தன்மை கிடைக்காதான், அந்த என்ன பண்ணுவாங்க, அது அப்படியே வந்து அதிகமாக அதிகமாகி இனிமேல் போப்பா, இனிமேல் நமக்கு தாம்பத்தியம் என்ன கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துடுறாங்க. இது எதுவுமே கிடையாதுங்க.
ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு இந்த காலத்திலையும் ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான நீண்ட நேர தாம்பத்தியத்தை கண்டிப்பாக கொடுக்க முடியும். நான் ஆரம்பத்தை சொல்லுவேன் உங்கள்கிட்ட பல வீடியோவில், நம்ம வீடியோ இன்றைக்கி எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் எங்கே போனாலுமே நம்மளை தெரியுது, அதனால சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு வகையான முறையில் வந்து ஒரு மனிதனுக்கு பவர் சக்தி கிடைக்கும். அதில் ஒன்று யாராலையும் திரும்ப பெற முடியாது, அது வந்து செர்டன் பீப்புள் தான் கிடைக்கும், அது ஜீன் மூலியமாக கிடைக்கும். மன்னர் பரம்பரையில் பிறந்தவங்க அதே போல தான் இருப்பாங்க. எப்படி அப்படி எப்படின்னா சிங்கத்தோட குட்டி சிங்கத்தை போல தான் இருக்கும். அது அது குட்டியாக இருந்தாலும் அது பக்கத்தில் போகிறதுக்கு ஒரு பயம் இருக்கும். புலி குட்டி புலி மாதிரி தான் இருக்கும். அது ஜீனில் கிடைக்கக்கூடிய சக்தி. இரண்டாவது உடற்பயிற்சிகள் மூலியமாக கிடைக்கக்கூடிய சக்தி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்முடைய கிரிக்கெட், நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கப்பு வாங்கின நம்ம இந்தியா உல இந்தியாவுக்காக உலக கோப்பை வாங்கி கொடுத்த அந்த டீமாக இருக்கட்டும், அதில் இருக்கிறவங்க இன்றைக்கி உயிரோடு இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. இன்றைக்கும் வாலிபர்கள் மாதிரி அவங்களால எல்லாமே பண்ண முடியும். காரணம் என்ன, தினசரி உடற்பயிற்சி. இதை நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். மூணாவது பார்த்தீங்கன்னா உணவு மூலியமாக ஒரு ஆரோக்கியத்தை கொண்டு வர முடியும். இதில் முதல் உள்ளது நிறைய பேரால் கிடைக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பிறந்த பிள்ளைகள் இன்றைக்கி நல்லா தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது உள்ளது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு அதுக்கு டைம் கிடைக்கல. ஜிம்முகள் தெருக்கு ஒன்று இருக்குது, எல்லாரும் போய் சேர்றாங்க. ஆனால் எல்லாராலையும் தொடர்ச்சியாக போக முடியுதா, தொடர்ச்சியாக எக்ஸசைஸ் பண்ண முடியுதான்னு பார்த்தா பார்க்கக்கூடிய உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் அதில் வந்து ஃபெயிலியர் தான். மூணாவது இருக்குது இதில், இது ஒன்று தான் வந்து ஒரு மனிதனால் ஓரளவு சாத்தியமான ஒரு விஷயம். அந்த சாத்தியமான விஷயம் இருக்குது, அது என்னென்னு அழகான உணவு பழக்கம். நம்ம சொல்கிறது தான், நம்ம மட்டும் இல்லை, இன்றைக்கி எல்லா இயற்கை வைத்தியர்களும் சொல்லக்கூடிய விஷயம்தான். இயற்கையான உணவுகளில் நம்ம ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட்டாலே போதும். அன்றைக்கி நம்ம என்ன பண்ணோம்னா சின்ன வெங்காயம் மூலியமாக நமக்கு உணவு கொடுத்தாங்க, காலையில் மத்தியானத்தில் பழங்கள் கொடுத்தாங்க, காய்கறிகள் அதிகமாக கொடுத்தாங்க, கீரைகள் கொடுத்தாங்க. இப்போ பார்க்கக்கூடிய நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கடைசியாக இப்போ கீரை சாப்பிட்டீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். கடைசியாக எப்போ நீங்கள் மார்னிங்ல இல்லைனா லஞ்சில் இல்லை நல்ல பழம் சாப்பிட்டீங்கன்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப கேப். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அது ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கடைசியாக எப்போ வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சோன்னா நேற்றுன்னு சொல்லுவோம், இல்லை இன்னைக்குன்னு சொல்லுவோம். கடைசியாக எப்போ ஒரு பேக்கெட் ஃபுட்டு சாப்பிட்டோம்னா நேற்றுன்னு சொல்லுவோம், இன்னைக்குன்னு சொல்லுவோம். இந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறோம் நம்ம உடம்பை கெடுக்கக்கூடிய உணவுகளில். எந்த உணவுகள் நம்மளை வந்து உயர்த்துமோ, நம்ம அந்தஸ்தை, நம்முடைய தரத்தை, நம்மளோட ஆரோக்கியத்தை, அந்த விஷயத்தில் பார்த்தோன்னா நம்ம வந்து பின்தங்கி தான் இருக்கிறோம். இன்னைக்கு தேங்காய் அப்படின்னாலே வந்து அது சட்னிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் ஆயிடுச்சு. பக்கத்து மாநிலம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. முக்கியமான காரணம் அவங்க தேங்காயை அதிகமாக பயன்படுத்துறது தான். அவங்க அளவுக்கும் சரி, அவங்க ஆரோக்கியத்துக்கும் சரி. அந்த மாதிரி ஒரு உணவை நம்ம வந்து வெறும் சட்னிக்காக பயன்படுத்தி அதுவும் லைட்டாக தொட்டுட்டு சாம்பார் அதிகமாக வச்சு சாப்பிட்ற பழக்கம் தான் நமக்கு இருக்குது. கோகோ நட்டுங்கிறது வந்து நட்டு வகையை சார்ந்தது அது. அதனால தான் ஆங்கிலேயன் அதுக்கு நட்டுன்னு பேர் வச்சிருக்கலாம். பாதாம் பிஸ்தால் எப்படி ஒரு சக்தி இருக்குதோ அது போல சக்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு தான் அந்த இதுக்கு கோகோனட். ஆனால் தயவு செய்து கொஞ்சம் நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்முடைய ரொட்டீன் லைஃப்பில் அதை கொண்டு வாங்க. அதாவது நம்ம வயிற்றுக்காக மட்டும் சாப்பிடாம நம்ம ஆரோக்கியத்துக்காக சாப்பிடக்கூடிய பழக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா MAA NATURALS மூலியமாக எதெல்லாம் வந்து இன்றைக்கி உங்களால் செய்ய முடியாது, நான் இனிமேல் அவ்வளோதான், அதாவது ரெண்டு குழந்தை பிறந்துருச்சுன்னா அவர் ஒரு ஆண் மகன் நினைக்கிறாரு. அப்படி கிடையாது. ஒரு ஆரோக்கியமான தாம்பத்தியம், நீண்ட தாம்பத்தியத்தை கொடுக்குறவர் தான் நல்ல ஒரு ஆண்மகன். அப்படிப்பட்ட நிலைமையில இருந்த அந்த அந்த ஆண் சமூகம் என்ன செய்யுதுன்னா இன்னைக்கு வந்து என்னால் இதுக்கப்புறம் முடியாது, என்னால் என்ன எனக்கு என்ன என்னோட தாம்பத்தியம்னா இத்தனை செகண்ட்ஸ் தான், இத்தனை மினிட்ஸ் தான், இதுக்கப்புறம் எனக்கு தாம்பத்தியம் கிடையாதுங்க, எனக்கு வந்து சுகர் வந்துருச்சு, எனக்கு வயசாயிடுச்சு, அப்படி எனக்கு கைப்பழக்கம் அதிகமாக இருக்குது, நான் தண்ணி அதிகமாக அடிக்கிறேன், அதனால எனக்கு என்ன இருக்கோ அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் கண்டிப்பாக நூறுக்கு நூறு சதவீதம் நல்ல நீண்ட நேர தாம்பத்தியத்தை கொடுக்க முடியும். அதற்கான ஒரு சப்போர்ட்டிவ் கம்பெனி தான் நம்மளுடைய மா நேச்சுரல்ஸுடைய மிஸ்டர் பெர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு. இன்னும் கொஞ்ச நாள் அது மிஸ்டர் பெர்ஃபெக்ட் மென் வெல்னஸ்ங்கிற பேர் மாறும். அது அதுக்கான முயற்சிக்கு நடந்தது. இப்போ எக்ஸ்ட்ரா கோல்டுங்கிற பேரில் இருக்குது. பார்த்தீங்க சொன்னால் நம்ம பவுடர் மட்டும் தான் தயாரிக்கிறோம். நம்ம எந்த கேப்சூலோ எந்த டேப்லெட்டோ நம்ம தயாரிக்கிறதே இல்லை. நம்ம வெறும் பவுடர் மட்டும் தான். உலகத்தில் முதல் முறையாக பவுடர் ஃபார்மில் நேச்சுரல் வயகராவை கொடுத்த கம்பெனி அது MAA NATURALS மட்டும்தான். அதான் பிராண்டடாக நம்ம கொண்டு போகிறோம். எல்லா உலகத்தரம் வாய்ந்த லைசன்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. நாலு வருஷமாக நம்ம வந்து ஃபீல்டில் இருக்கிறோம். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஆரோக்கியமான குடும்பங்களை உருவாக்கியிருக்குன்னே சொல்லலாம். சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர்ஸ் ஆயிரத்துக்கு மேற்பட்ட தம்பதியர்களுக்கு நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தை கிடைச்சிருக்கு. அதாவது லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கூட கிடைக்காதவங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் மூலியமாக. ஏன் அப்படின்னா இந்த உணவுகள் இருக்குது, இது இறைவன் கொடுத்த இயற்கையான பொருள்களை ச சஃபேத் முஸ்லி, அஸ்வகந்தா, கோக்ஷுரா, சதாவரி, ஜாதிகா, இந்த புனக்காளி விதை சொல்லி இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மூலிகைகளை நல்ல முறையில் நல்ல பக்குவத்தோட நல்ல தரத்தில் அதை கலந்து டேஸ்ட்டுக்காகவோ ஃப்ளேவருக்காகவோ பிஸ்னஸ்க்காகவோ லாபத்துக்காகவோ எதையும் அதில் வந்து செயற்கையாக கலக்காமல், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் இல்லாமல், ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் நேச்சுரலாகவே நம்ம கொடுக்கறதுனால இன்றைக்கி ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவங்க ஒரு பதிமூணு நாடுகளில் இன்றைக்கி வந்து விற்பனையாளர்களாகவே மாறி இருக்கிறாங்க. நீங்கள் துபாயில், கத்தாரில், சவுதியில், குவைத் குவைத்தில், இந்த பக்கம் மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, அதுபோல் தாய்லாந்து, ஜப்பான், யூஎஸ், கனடா இங்கெல்லாம் இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். அங்கே வாங்கி நம்மள்ட்ட சாப்பிட்டவங்க இன்றைக்கி வியாபாரியாக மாறி இருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியாக இருந்த கம்பெனியாக மாறுறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மை தான். அந்த உண்மைத்தன்மை தரத்தின் காரணமாக இவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியுது. அது நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, ஒரு திருமணமாக போகிற வாலிபராக இருந்தாலும் சரி, இல்லை திருமணமான ஒரு உங்களால் வந்து ஒரு நீண்ட நேர தாம்பத்தியம் கொடுக்க முடியல, இல்லை குழந்தையின்மை பிரச்சனையில் இருக்கீங்க, இல்லை கைப்பழக்கத்தின் காரணமாக வந்து கைப்பழக்கத்தில் தான் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு மனைவி இருக்கும்போதே வந்து கைப்பழக்கத்தை இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து நூற்றுக்கு எழுபது சதவீதத்துக்கு மேலே இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சர்வே சொல்லுது. எழுபது சதவீதங்கிறது ரொம்ப அது மனைவி இல்லைன்னா கைப்பழக்கங்கிறது ஓகே, ஆனால் மனைவி இருக்கும்போது கைப்பழக்கங்கிறது அது அந்த மனைவிக்கு செய்யக்கூடிய துரோகம் மாதிரி அது கிட்டத்தட்ட. ஆனால் தயவு செய்து அந்த பழக்கம் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா நரம்புகளுடைய பலம் இல்லாததான். அந்த நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய இயற்கையான உணவுகள் மூலியமாக இந்த MAA NATURALS உடைய மிஸ்டர் பெர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு மூலியமாக நல்ல தாம்பத்தியம், நீண்ட நேர தாம்பத்தியம் நம்ம கொடுத்துட்டா என்ன ஆகும், அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா உங்க மனைவிக்கு தாம்பத்தியம் மேலே இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். தாம்பத்திய சுகத்தை சந்தோஷத்தை அவங்களுக்கு காமிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களா வந்து விருப்பப்படுவாங்க. நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவங்க சண்டே வச்சுக்கலாம், வீக்கெண்ட் வச்சுக்கலாம், நைட் வச்சுக்கலாம்னு சொல்ல மாட்டாங்க, உடனே வருவாங்க. அதற்கான ஒரு சூழ்நிலை அவங்களே அமைச்சு கொடுப்பாங்க. ஒரு ஆரோக்கியமான தாம்பத்தியம்ங்கிறது நம்ம சுத்தமாக இருக்கணும், நம்ம மனைவி எப்படி சுத்தமாக இருக்கணும் விரும்புகிறோமோ, ஃபர்ஸ்ட் நைட்டில் எப்படி நம்ம போனோமோ அந்த மாதிரி சுத்தமாக டெய்லி அவங்கள்ட்ட போகணும். அதே போல் நல்ல உடல் வாகோட போகணும். நல்ல உடல் வாகனா என்ன, ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்றது மூலியமாக நீண்ட நேர தாம்பத்தியம் கிடைக்கும். நீண்ட நேர தாம்பத்தியம் மூலியமாக அவங்களுக்கு ஒரு சுகம் கிடைக்கும். அந்த சுகத்தில் என்ன ஆகும்னா அவங்க வந்து அது கணவன் மட்டும் தான் கொடுக்க முடியும். நான் ஆரம்பத்தே சொன்னேன், அந்த விஷயத்தை நம்ம கரெக்டாக கொடுக்கும்போது அந்த தாம்பத்தியத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். லைஃப் லாங் நல்ல வாழ்க்கை, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆரோக்கியமான ஒரு குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியமான சந்ததிகளை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அது மூலியமாக கிடைக்கும். ஆனால் தயவு செய்து நீங்கள் பார்க்குறவங்க தேவையுடையவங்களா இருக்கீங்கனாலும் நீங்களும் இதை பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நான் தேவையுடையவங்கிற வார்த்தை இருக்கே, அதுவே முதல் தப்புன்னு நினைக்கிறேன் நான். அதாவது ஒவ்வொரு ஆண் மகனும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான் மிஸ்டர் பெர்ஃபெக்ட் இந்த MAA NATURALS சொல்லி இந்த மிஸ்டர் பெர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு. வெறும் நோய் உள்ளவங்க மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தவங்களும் சாப்பிட்றது மூலியமாக தாம்பத்தியத்துடைய முழு சந்தோஷத்தை என்னன்னு உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். அதே போல் வாங்கி சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.